சற்றுமுன் பாஜக வெற்றி செல்லாது, தேர்தல் முறைகேடு, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, பேரதிர்ச்சியில் modi. அதாவது தேர்தல் ஆணையத்தின் பட்டியலில் போலி வாக்காளர்கள் இடம்பெற்றிருப்பதாக குற்றம் சாட்டிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் congress மூத்த தலைவருமான rahulgandhi இதற்கான ஆதாரங்கள் என்று சொல்லி கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களின் வாக்காளர் பட்டியலின் சில பகுதிகளை வெளியிட்டுள்ளார். சில தனிநபர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். அதில் ஒரு பெயர்தான் ஆதித்யா ஸ்ரீவத்சவா. இவருடைய பெயர் மூன்று மாநில வாக்காளர் பட்டியலிலும் உள்ளதாக rahulgandhi தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் rahulgandhi குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததற்கு மறுநாள் இந்தியா டிவிக்கு பிரத்யேக நேர்காணல் அளித்த ஆதித்யா ஸ்ரீவத்சவா தான் லக்னோவைச் சேர்ந்தவன் என்றும் பின்னர் மும்பைக்கும் அதன் பின் பெங்களூருக்கும் இடம்பெயரும் சூழல் ஏற்பட்டதாகவும் வாக்காளர் அடையாள அட்டையை வசிப்பிடங்களுக்கு ஏற்ப மாற்றி பதிவு செய்து கொண்டதாகவும் குறிப்பிட்டார். மேலும் பழைய பதிவுகள் நீக்கப்படாமல் இருந்திருக்கலாம் என கூறிய அவர் தனது தனிப்பட்ட தகவல்களை பொதுவெளியில் வெளியிட்டதாக ராகுலுக்கு கண்டனம் தெரிவித்தார். குறிப்பாக வாக்காளர் பட்டியல் முறைகேடு குறித்த தரவுகளை வியாழனன்று வெளியிட்ட rahulgandhi முன்னதாக மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் முறைகேடுகளால் மாற்றப்பட்டன எனவும் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் ராகுலின் குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுத்திருந்தது. மேலும் rahulgandhi தன்னுடைய குற்றச்சாட்டுகளில் உறுதியாக நிற்பதாகவும் தேர்தல் ஆணையம் அவற்றை தொடர்ந்து மறுப்பதும் ஒரு பக்கம் இருக்க தற்போது வெளியாகியுள்ள நேர்காணல் புதிய கேள்விகளை எழுப்பி வருகிறது. அது மட்டுமில்லாமல் சட்டப்படியே ஒருவர் நடந்து கொண்டாலும் கூட இவ்வளவு குறுகிய காலத்தில் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு ஒருவர் தன்னுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்திட முடியுமா? ஒருவர் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு மாறும்போது தன்னுடைய ஓட்டை மாற்றிக்கொள்ள எவ்வளவு கால இடைவெளி அனுமதிக்கப்படலாம்? இந்தியாவில் மாநிலங்கள் வெறும் நிர்வாக அலகுகளாக மட்டுமே அல்லாமல் தனித்த அடையாளம் கொண்டவையாக உள்ள சூழ்நிலையில் மாற்று மாநிலங்களிலிருந்து வருவோருக்கு ஓட்டுரிமை அளிப்பதற்கான கால இடைவெளியை நிர்ணயிப்பது தொடர்பாக நாடு புதிய விவாதங்களை மேற்கொள்ள வேண்டியுள்ளதா என்பதை போன்ற விரிவான விவாதங்களை கோருகிறது இந்த விவகாரம். மேலும் இதனை கண்டித்து நேற்று பெங்களூரில் rahulgandhi போராட்டம் நடத்தினார். அப்போது பெங்களூரில் உள்ள குறிப்பிட்ட முகவரியை சுட்டிக்காட்டி rahulgandhi எண்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டதாக கூறினார். இதனையடுத்துதான் அங்கு பூத் அலுவலர் ஆய்வு செய்த நிலையில் அவருக்கு அதிர்ச்சிகள் காத்திருந்தது. அதேபோல் டெல்லியில் நேற்று முன்தினம் rahulgandhi பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது தேர்தல் ஆணையம் மீது பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். பாஜகவின் வெற்றிக்காக இந்திய தேர்தல் ஆணையம் போலி வாக்காளர்களை சேர்ப்பதாக கூறி பரபரப்பை கிளப்பினார். குறிப்பாக மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல், ஹரியானா சட்டசபை தேர்தல், பெங்களூர் மத்திய லோக்சபா தொகுதி தேர்தல் தொடர்பான வாக்காளர் பட்டியலை பவர் பாயிண்ட் மூலமாக காண்பித்து குற்றம் சுமத்தினார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பெங்களூர் மத்திய லோக்சபா தொகுதிக்குட்பட்ட மகாதேவபுரா சட்டசபை தொகுதியில் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டுகள் திருடப்பட்டுள்ளது. இதனால்தான் congress வேட்பாளர் மன்சூர் அலிகானை வீழ்த்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஏழு ஓட்டுகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் பி சி மோகன் வெற்றி பெற்றதாக குற்றம் சாட்டினார். மேலும் அவர் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து நேற்று பெங்களூர் சுதந்திர பூங்காவில் போராட்டம் நடத்தினார். அப்போது rahulgandhi பேசும்போது கர்நாடகாவில் லோக்சபா தேர்தல் தொடர்பாக நாம் மேற்கொண்ட சர்வேவில் பதினைந்து முதல் பதினாறு தொகுதிகள் கிடைக்கும் என்ற விவரம் கிடைத்தது. பதினாறு சீட்டுகளில் வெற்றி கிடைக்கும் என்பது உறுதியாக கிடைத்தது. ஆனால் தேர்தல் முடிவில் ஒன்பது சீட் மட்டுமே கிடைத்தது. இதனால் தான் சந்தேகம் ஏற்பட்டது என்றார் ராகுல் காந்தி. இந்த நிலையில்தான் இது தொடர்பாக ஆதாரங்கள் என்னிடம் உள்ளதாகவும் அந்த ஆதாரத்தை வைத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளேன். பாஜக வெற்றி உறுதியாக செல்லாது என்ற தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கையில் இருந்து வருகிறேன் என்றார் ராகுல் காந்தி. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, பாஜக வெற்றி செல்லாது, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.